Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு குக்கிங்க்கு ஹாலிடே. ஏன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இன்னைக்கு வந்து A G M meeting நடக்கிறது. ஸோ நான் கமிட்டியில் இருக்கேன். இன்னைக்கு காலையில் மணி இப்போ நைன் ஃபார்ட்டி ஆகுது, டென் ஓ கிளாக் மீட்டிங் ஆரம்பிக்கிறது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ ஷூட் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் உங்க கூட இன்ட்ராக்ஷன் பண்ண வந்தேன். ஸோ இன்னைக்கு சாப்பாடு எனக்கு அங்கே தான். என்ன இன்னைக்கு என்னோட மெனுவில் இருந்ததுன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு எங்க ஊர்ல வந்து ஊரு ஹப்பான்னு சொல்லிட்டு ஊர் திருவிழா இருக்கும் இல்லையா, இந்த காப்பு கட்டி அதெல்லாம் பண்ணுவாங்க, அது மாதிரி ஊர் திருவிழா இது. அந்த ஊர் திருவிழாவோட மூணாவது நாள் கடைசி நாள். ஸோ நான் நேத்திக்கு போயிருந்தேன். இந்த சுத்துப்பட்டு இடத்துல உள்ள எல்லா அம்மனையும் அழைச்சி அலங்காரம் பண்ணி அது மூணு நாள் பயங்கர திருவிழாவா நடக்கும். ஆர்கெஸ்ட்ரா அதெல்லாம் வச்சு பயங்கர கிராண்டா நடக்கும். பெரிய கணேஷா கொண்டு வந்து வச்சு சாப்பாடுகளோட பயங்கர ஊர் திருவிழா நடக்கும். வாசல்ல கடைகள்லாம் இருக்கும், குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு இருக்கும், எல்லாமே இருக்கும். இதை நான் போன வருஷம் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இந்த வருஷமும் அதை வந்து ஓரளவுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். Because திருவிழானாச்சே க்ரௌடா இருக்கும், கிளாரிட்டி இதெல்லாமே கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும் வெளி இடங்கள்ல எடுத்ததெல்லாம். ஸோ இன்னைக்கு எங்க ஊர் திருவிழாவை நீங்க அழகா ரசிங்கோ. பின்னாடியே நான் இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன் என்னோட ஏஜிஎம்லன்றதையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. ஒரு நாள் எனக்கு சமைக்கிறதுலேருந்து ஹாலிடே. அப்பாக்குமே லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துடும் சாப்பாடு தட்டில் போட்டு கொண்டு வந்து. எங்க அப்பார்ட்மெண்ட்ல அத்தனை பேருக்கும் தெரியும், எங்க அப்பாவுக்கு வந்து நான் பண்ணாட்டினா கூட யாராவது ஒருத்தர் அப்பாவுக்கு சாப்பாடுன்னு தட்டில் போட்டு கொண்டு வந்து கொடுத்துருவா. அப்பாவுக்கும் இந்த மாதிரி சாப்பாடுகள் பிடிக்கும். ஆஹ் நான் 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 வந்து தளிகை பண்ணட்டுமான்னு கேட்டா இல்ல இல்ல அதே நான் சாப்பிட்றேன் அப்படின்வா. ஸோ அதனால கொஞ்சம் ஹார்ம்லெஸ்ஸான ரசம் காய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டா அப்பா சாப்பிட்டுடுவா. ஸோ நான் இப்போ மீட்டிங் போயின்னு இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக எனக்கு தோணினது வந்து இந்த அயோத்தியா ராமர் கோவிலோட அந்த வெளியில் இருக்கிற மாதிரியான ஒரு கலர் ஷேடில் அவள் செட்டு போட்டிருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. போன தடவை வேறு மாதிரி இருந்தது. ஸோ இந்த தடவை ரொம்ப பியூட்டிஃபுல் செட். எவ்வளவு அழகாக எவ்வளவு அம்மன்கள் எடுத்து அழைச்சின்னு வந்து அலங்காரம் பண்ணி அந்த ஒரு என்ன சொல்கிறது ஷூட்டிங் செட்டு மாதிரி அந்த சீலிங்கில் லைட்டிங்காக இருக்கட்டும், பயங்கர எஃபோர்ட்டு. எவ்ரி இயர் நானும் பார்க்குறேன் இந்த எஃபர்ட்டுக்கு வந்து ஒரு இதுவே இல்லை, அந்த அளவுக்கு பண்ணுறா. ரொம்ப ஃப்ரம் the heart பண்ணுறா எல்லாத்தையுமே. ஸோ நான் உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு ஒரு அம்மனையாக இந்த இடத்துலேருந்து க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஸோ பார்த்துட்டே வாங்கோ. உங்கள் எல்லாருக்குமே அம்மனோட அருள் கிடைக்கட்டும். பார்த்தேல் அப்படின்னாக்கா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆர்கெஸ்ட்ரா இது ரெக்கார்டிங் மியூசிக் போயின்னு இருந்தது. எனக்கு கன்னடம் படிக்க தெரியாது. ஸோ அம்மன் பேர்லாம் எனக்கு வந்து சொல்ல தெரியல. நீங்கள் அப்படியே அம்மனை பாருங்கோ, ரசிங்கோ, ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்கோ. ஸோ அந்த பாட்டுகள் வந்ததுனால நான் மெஜாரிட்டி ஆஃப் the இதை வந்து நான் மியூட் போட்டுட்டேன், அன்னெசரியான காப்பிரைட் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ட்டு. எல்லாமே முடிஞ்ச மட்டும் க்ளோஸ்அப்லேயும் காமிச்சிருக்கேன். எவ்வளவு அழகு தெரியுமா? ஒரு ஒரு அம்மனுக்கும் அப்படியே தக தக தகன்னு பூ அலங்காரமும் அதுவும் பார்க்கறச்சு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது ஒரு ஒரு அம்மனுமே. ஒரு ஒரு கோயிலோட உற்சவ அம்மன் அவ அவளை அழைச்சின்னு வந்து இங்கே ஏழை பண்ணி அலங்காரம் பண்ணி அம்சைகள் எல்லாமே நடக்கும். எல்லா அம்மன் வாச கீழ் பக்கத்துலேயும் ஒரு ப்ரீஸ்ட் இருந்து ஆரத்தி காமிச்சு எல்லாம் பண்ணுறா, அர்ச்சனைகள் பண்ணுறா. பெங்களூரில் மட்டும் பூ அலங்காரத்துக்கு என்றைக்குமே குறைச்சல் இல்லை. கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால பூக்கள் வாடவும் செய்யாது. அதே மாதிரி வெரைட்டி ஆஃப் பூ பார்த்தேன்னா இங்கே கிடைக்கிற மாதிரி எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. அவ்வளவு அருமையான கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் இருக்கும் இங்கே. முருகன் எவ்வளோ அழகாக இருக்கார். இதுதான் மெயின் பிள்ளையார். ஸோ கௌரியை எல்லாம் பண்ணியிருக்கா. கௌரி வந்து கணேஷாவோட அம்மா. ஸோ இந்த ஊரில் முதல் நாள் கணேஷாவுக்கு பண்டிகைக்கு முதல் நாள் வந்து கௌரின்னு பண்ணுவாள். ஃபஸ்ட்டு கௌரிக்கு வந்து அழைச்சி பூஜை பண்ணி எல்லாம் பண்ணி தென் கணேஷாவை எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா கணேஷா பூஜை பண்ணுவாள். ஸோ இதுதான் இந்த ஊரோட இது. ஸோ வ கணேஷாவை பிரதி வச்சுட்டு முன்னாடி கௌரியும் வச்சு அதுக்கும் பூஜை பண்ணியிருக்கா. ஐயப்பன் விக்கிரகம். இது ஆஞ்சநேயர். அவ்வளவு க்ரௌடு, மனுஷா வந்துட்டே இருக்கா. ஸோ மனுஷா வர வர கண்டிப்பாக டஸ்ட்டு, அப்புறமா அர்ச்சனைக்கு எடுத்துன்னு வந்த பூவு கவருன்னு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கா. டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் யாரோ ரெண்டு பேர் மாறி மாறி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க.
எவ்வளோ அழகாக சிரித்த சாந்த ஸ்வரூபியாக இருக்கா இந்த அம்மன். பசங்கள்லாம் அங்கே ரொம்ப விளையாண்டுட்டே இருந்தது. யாரையாவது கூப்பிட்டு இந்த பேரை படிக்க சொல்லலாம் அப்படின்னா எல்லாருமே யாரோ சம் அஃபிஷியல் ஹை அஃபிஷியல் வந்திருந்தான்னு நினைக்கிறேன். அவெல்லாம் என்கேஜ்டாக இருந்தா. சாரி, அதனால் என்னால் கூப்பிட முடியல. அதர்வைஸ் நான் கூப்பிட்டு ஒரு ஒரு அம்மனையும் படிக்க சொல்லலாம்னு நினச்சேன் நான். நம்ம எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் அந்த ஸ்டேட்டோட லோக்கல் லாங்குவேஜ் படிக்க தெரியலன்னா படிக்க தெரியாதவ மாதிரி தான் நின்றுருக்க வேண்டியிருக்கு. பஸ்ஸில் எல்லாமே என்ன எந்த இடத்துக்கு போகிறது பஸ்ஸு, இந்த பஸ்ஸு கொஞ்சம் படித்து சொல்லுங்கன்னு பக்கத்தில் தான் இருக்கிறவாளை கேட்க வேண்டியிருக்கு. குழந்தைகள் சின்னதுலேயே படித்தது இங்கே அப்படின்னாக்கா நம்மளும் கூடவே சேர்ந்து லாங்குவேஜ் கற்றுண்டுருவோம். சின்ன வயசில் நம்ம இங்கே இல்லை, வேறு எங்கேயோ இருந்ததுனால நான் வந்து அந்த அக்ஷரங்கள் அந்த இதுலேருந்து ஆரம்பிக்கிறத மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் எனக்கு கன்னடம் படிக்கிறதுக்கு வராது. நல்லா பேசுவேன், பட் படிக்கிறது கஷ்டம். வெளியில் பார்த்தேலா திருவிழா கடைகள் எவ்வளோ கடைகள் வந்திருக்கு. திருவிழானாலே அந்த கடைகள் தான். அதில் வேடிக்கை பார்க்குறதோட சந்தோஷமே வேறு தான். குட்டி குட்டியாக கம்மி விலையில் ஏதோ பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா சாமான்கள்லாம் நிறையா கிடைக்கும். பார்த்தேன்னா இங்கே இந்த கடை நான் எவ்வளோ சாப்பிட்ற கடைகளும் நிறையா இருந்தது. என்னென்னமோ வச்சுருந்தா. எங்கே போனாலும் ஒரு செராமிக் கடை என் கண்ணில் பட்டுரும். பஜ்ஜி, போண்டா, பக்கோடா, பேர் என்ன இது ஜாங்கிரி, இதெல்லாம் அந்த பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாப்புல. இங்கே ஏதோ ஒரு சாட் மாதிரி இருந்தது. இன்றைக்கி என்ன பண்ணிட்டா, அந்த பின்னாடி இருக்கிற கடைகளெல்லாம் நிறையா கடைகள் மூடிட்டா மூணு நாளுமே. Because வ கடையோட வாசலில் திரு திருவிழாவோட கடைகள்லாம் இருந்ததா. ஸோ அவளும் திருவிழாவில் என்ஜாய் பண்ணணும். கடை மனுஷா வந்து போகிறது கஷ்டம். அதனால் அவளும் கடைக்கு லீவை விட்டா போல இருக்குன்னு நினைக்கிறேன். நிறையா இடத்துல கடைகள் வந்து ஷட்டர் போட்டிருந்து ப்ராப்ளி ஈவினிங் திறப்பாலோ என்னமோ தெரியல. இந்த நிறையா ஃபோக்கஸிங் லைட் போட்டால் இந்த மாதிரி பல பல பலான்னு ஒரு ஆட ஆரம்பிச்சிடுறது. சாயங்காலம் ஆர்கெஸ்ட்ரா, அதுக்குண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒர்க் போயின்னு இருக்கு. எவ்வளோ பெரிய ஷாமியானா, மழை வந்தாலும் பயம் இல்லை. இவ்வளோ இடமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராத்திரி எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க இடம் இருக்காது.
ஸோ முதல்ல பார்த்தேன் அப்படின்னாக்கா சேமியா பால் பாயசம், அப்புறம் காலு பல்லியா, ஜவ்வரிசி வடை கொடுத்துருந்தா, சாபுதானா வடை, அப்புறமா ஜோளத ரொட்டி, அதுக்கு வந்து எண்ணெய்க்காய், அதாவது கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் அந்த ஐட்டம் கொடுத்துருந்தா. அதுக்கு சேங்காய் பொடின்னு கா இது பீனட் பொடி கூட இருந்தது. அதுக்கப்புறமா ஒப்புட்டு போலி, அதில் நெய் குத்திருந்தா. அப்புறம் மசால் தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் சட்னி, பூரி, அப்புறம் சன்னா மசாலா. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் குழந்தைகளுக்கெல்லாமும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. கடைசியாக வந்து சாதம், ரசம், அப்புறம் தயிர் இருந்தது, ஃப்ரூட் சாலட், ஐஸ்கிரீம்.